இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்போ இந்த மாதுபானத்துக்கு பானி காய்ச்சியாச்சு. இப்போ வந்து இதை இதுக்குள்ளே விட்டு திரும்பவும் வடிகட்டி விடுவோம். காய்ச்ச இது வந்து அடிக்கட்டை இதுட்டு இதை இதுக்குள்ள விட்டால் கூடாது. இப்போ பாருங்க, இது கொஞ்சம் சிவப்பா இப்படி இருக்குது. கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு எடுத்து போத்தலில் விட்டு ஆற வச்சுட்டு போத்தலில் வச்சு இது வந்து இப்போ இங்கே லண்டனுக்கு இப்போ போகுது 2 போத்தல், அதாவது 2 லிட்டர் லண்டனுக்கு இப்போ போகுது. அது கேட்டு இருந்த இருக்கிறதுனால எனக்கு டைம் இல்லை செய்யறதுக்கு. இது ஒரு போராள் வந்து கொடுத்து விட போகிறேன். அதை முதல்ல சொல்லி வழி எடுத்து குடித்தா போல நான் போய் வந்த நாள் இருக்கா. அப்போ இத்தனை நாட்களை பார்ப்போம் வந்துட்டு அப்புறம் கொண்டே கொடுத்தேன்னா நான் போய் குடிச்சிட்டு சில ஒரே ஆக்களுக்கும் சொல்லி சொல்லி இப்போ தூக்கம் கேட்குது. ஜெர்மனில் இருந்த ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அதுக்கும் கொடுக்கணும். இந்த கறி பவுடரும் இந்த பிரியாணி பவுடரும் மற்றது இந்த திரிபாலா சூரண போத்தல் வந்து கேட்டுருக்கணும். அடுத்தது வந்து இந்த பானியும் வந்து போத்தல் போட்டு விட போகிறோம். உங்களுக்கு தேவையாண்டா இதை பாருங்கோ, எடுங்கோ, குடிங்கோ, சந்தோஷமாக வாழுங்கோ, புள்ளியில போடுங்கோ. ரொம்ப குடிமகன்கள் அதுக்கு விசேஷமான இது. நீங்கள் அப்படி குடிக்கிற இருந்தாலும் நீங்கள் இப்போ குடிக்கிறாக்கள் கொக்கா கோலா விடாதீங்கோ, அது ஆல்கோல் கூடவே கூடாது. இதில் நீங்கள் ஒரு 2 கரண்டியை விட்டுட்டு நீங்கள் ஐஸை போட்டு குடித்தா அந்த மாதிரி இருக்கும். உடம்புக்கு நல்லது, எல்லாம் பாதிக்காது. நீங்கள் பாவிக்கலாம். தொடர்பு கொள்ளுங்கோ தேவையானாக்கள். உங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் நான் இந்த எக்ஸசைஸ் படங்கள் வந்து போடுவேன், வீடியோக்கள் பாருங்க. இந்த 64 வயசுல நான் எப்படி இருக்கிறேன் இப்படியான வீடியோ குடிக்கிறதுக்கு தான் எனக்கு 4 பிள்ளைகள் இதெல்லாம் வளர்ந்துட்டேன். என்ன முடிஞ்சால் நான் 4-5 வருவேன். இதெல்லாம் விட்டு இதில் குடிக்கிறதால ரொம்ப அப்படி இருக்குது இருக்குது. என்ன செய்கிறது? சரி, நீங்கள் வேண்டி நீங்கள் பயன்படணும் என்று சொல்றதுக்கு தான் நான் இந்த இதுகளை செய்து போடுற வீடியோ. இது எந்த விதமான பாதிப்பும் இல்லை. முழுக்க அவ்வளோ சத்துணவு, சத்துள்ள மருந்துகள், ரொம்ப பொருள்கள் இருக்குது. கூட எந்த வித பாதிப்பும் இல்லை. சுகராக்கள் குடிக்கலாம். நீங்கள் சுகராக்கள் இதை குடிச்சு கொண்டு வாங்க, சுகரும் கட்டுப்பாட்டில் இருக்கும், சுகரும் வராது, இன்சுலினும் போட தேவையில்லை. நல்ல கரெக்ட். நானும் ஒரு காலத்தில் இன்சுலின் போட்டேன் தான் 2010 வரைக்கும். இப்போ நான் ஒன்றும் போடவும் இல்லை, இதன்றும் இல்லை. கிட்டத்தட்ட 35 38 வருஷம் ஆகுது சுகர் வந்து. எனக்கு இப்போ சுகரும் இல்லை, ஒரு கோதாரியும் இல்லை. நான் இதெல்லாம் குடிக்கிற வழியாக தான். அப்படி தான் நீங்களும் செய்யுங்க. இந்த டாக்டர் வாங்க போகாதீங்க. அவங்கள உங்களை இன்சுலினை தந்து முதல்ல அந்த இன்சுலினை போடுறதுன்னு பண்ணுங்க. கடவுளே, அது வந்து ஒரு கட்ட சாமான் இந்திய அனுபவத்தில் சொல்கிறோம். சரி, இதை பார்த்துட்டு நீங்கள் விரும்பினா விரும்புகிறாக்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப உடல்கள் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் விரும்பினாக்கா எவ்வளோ நாள் ஒட்டுக்கா நீங்கள் வேணுமெண்டா நான் சும்மா இதுக்கு தான் சாம்பிளுக்கு இந்த பரிசுக்குள்ளே இருக்கிறாக்கள் அத்தனை பேரும் ரொம்ப தெரியும். பிள்ளைகள், ஃப்ரெண்ட்ஸுகள் அண்டு குடிமகன்கள் இவர்களுக்கு இது விசேஷமானது. வண்டி குடிங்கோ, நல்லா சாம்பத்தியத்தில் நல்லா பேர் வாங்கோ, பிள்ளைகளை போடுங்கோ, நல்லா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ. சரி, இதை பாருங்க. இப்போ நான் இதை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஆற வச்சு திரும்ப போத்தலில் விட்டு நான் நாளைக்கு அனுப்ப போகிறோம். நேரம் அதுதான் நான் என்ன செய்தேன்னா, சரி நான் போத்தலில் விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதே வந்து நான் வந்து சிவப்பு கலர் போட்டேன்னா நான் இது கருப்பு தான், இதெல்லாம் சேர்ந்தா அப்படி ஒரு கலர் காட்டுது. இங்கே தண்ணி விட்டு குடிக்க கலர் வரும். சரி, நன்றி, வணக்கம். அதுக்குள்ளே நீங்கள் குடிக்கக்குள்ள ஒரு பாதி பீஸ்க்கை விட்டு நீங்கள் விரும்பினா ஐஸ் போட்டு குடிக்கலாம். அந்த மாதிரி ருசியாக இருக்கும். வேணுமெண்டா சின்ன உப்பு, டேஸ்ட்டுக்கு சின்ன உப்பும் கொஞ்சம் போட்டு குடிக்கலாம். இது உங்களோட விருப்பம். குடிச்சிட்டு என்னென்னு சொல்லுங்க, கேளுங்க. நீங்கள் என்ன குடிக்கிற கேளுங்க, நான் செய்து தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்க, ஒரு மாதம் குடியுங்க, உங்களோட உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனையும் தீர்ந்து போகும். சரி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நான் சொல்ல மாட்டேன். ஓகே.
இப்போ வணக்கம் உறவுகள், எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைக்கு வந்து செல்வன் கிச்சனில் ஒரு பானம் காய்ச்ச போகிறேன். அதாவது அதுக்கு பேர் வந்து மாதுபாணி. மதுபாணி இல்லை, மாதுபாணி. அதாவது விசேஷம், ஆண்களுக்கு விசேஷம், பெண்களும் பாவிக்கலாம், குடும்பக்காரர் பாவிக்கலாம், திருமணம் செய்ய போகிறவர்கள் பாவிக்கலாம், குடிமகன்கள் பாவிக்கலாம். ஏன் கொக்கோ கோலா இதுகளுக்கு பாவிக்கலாம். இதுக்கு இதை விட்டு குடிக்கலாம். இதுக்குள்ளே வந்து 16 வகையான பொருள்கள் சேர்த்திருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து 13 வகையான பொருள்கள் அரைச்சி வச்சிருக்கிறேன். அதோட வந்து சேர்க்க போகிறோம் திரிபாலா சூரணம். அடுத்தது வந்து நெருஞ்சி முள்ளுச்சி சூரணம், தண்ணீர் விட்டாங்கிழங்கு சூரணம். இதுகளை கேள்விப்பட்டிருப்பியல். இதெல்லாம் வந்து விசேஷமான இது. இதில் வந்து இப்போ நான் இதை கொதிக்க வச்சு கோப்பி மாதிரி நல்லா கொதிச்சிட்டுது. இனி இதை வடிகட்டி திரும்ப பானி காய்ச்சி அதுக்குள்ளே வந்து இது இந்த இதை விட்டு கலராயும் காய்ச்சலாம். அதாவது இயற்கையாக நேச்சுரலாயும் செய்யலாம். நான் வந்து கலர் போட போகிறேன் இன்றைக்கு. அது இதை கேட்டிருந்தேன். 2 போத்தல் பானம் வந்தால் ஃப்ரிக்கோக்குள்ளே ஒரு மாதம் மட்டும் வச்சு குடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான் விட்டு குடிக்கிற பானி மாதிரி தண்ணியில் விட்டுட்டு குடிக்கலாம். உங்களுக்கும் தேவையண்டா ஆர்டர் பண்ணுங்க. விசேஷம் விசேஷம் அதி விசேஷம். என்ற பேர் மாதுபாணி. மாதுபாணி அப்படி என்றால் உங்களுக்கு விளங்கணும். திருமணம் செய்த ஆட்களுக்கு இரவில் 2 பேரும் ஒவ்வொரு கிளாஸை குடிச்சிட்டு படுத்தா நல்லது. அதே மாதிரி லவ்வர்ஸ், திருமணம் செய்ய போகிறவியல், எனர்ஜியை இழந்தவியல், சக்தியை இழந்தவியல், ஒரு மாதம் நீங்கள் குடிக்கலண்டா தொடர்ந்து
லக்ஷனா பத்தி என்ன சொல்றது லக்ஷனா, என்ன இவ்வளோ ஹை பிச் இவ்வளோ ஈஸியா பாடுறீங்க, அசால்ட்டா அப்படியே பாடுறீங்க. Amazing Lakshana. Thank you, thank you so much. நம்ம சபேஷன்
அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் குடித்து பாருங்கோ.
சூப்பரா பாடிட்டீங்க. Thank you. கிளீனா இருந்தது, பிளசண்டா இருந்தது.
இதுதான் இதுக்கு பேர் வந்து மாதுபானம்.
ப்ரொஃபஷனல் லெவல் கண்டெஸ்டன்ட் மாதிரி எல்லாம் இல்லை, அதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஒரு ப்ரொஃபஷனல் பாடும்போது டக்குன்னு அந்த ஒரு கிரிப்பு எல்லாமே இருந்தது சபேஷன்.
இப்போ நான் வந்து இதை வந்து இதுக்குள்ளே வடித்து எடுக்க போகிறேன். இப்போ இதை இறக்கி இதுக்கு வடித்து
நன்றி மேம்.
என்ன சொல்றது?
Thank you ma'am.
Right, bro level 2 அப்படின்னு பாராட்டு வாங்கியிருக்கீங்க.
வடிக்குது. வடித்து எடுத்துட்டு
Charan sir.
Hi Lakshna.
Hi sir.
Thanks for coming to Sangamam and helping out Sabesan with this song.
திரும்ப சட்டியை கழுவி கொதிக்க வச்சு,
ஆனஸ்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஹரீஷ் பாடினதை விட உங்கள் வேர்ஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சட்டியை கழுவி கொதிக்க வச்சுட்டு திரும்ப பானி காய்ச்சி
நான் ஹரீஷ்கிட்டயும் சொல்லுவேன், அது நல்லா ஃப்ரெண்டு தான், அவன்கிட்டயும் சொல்லுவேன். பட் ஆனால் அவன் பாடினதை விட உங்கள் வாய்ஸ் வந்து இந்த சாங் ரொம்ப சூட் ஆச்சு. அண்ட் ஸ்வேதா சொன்ன மாதிரி it's actually recording ready.
பாருங்க. நீ இதே சட்டியில் இந்த பானியை காய்ச்சி எடுக்க போகிறேன்.
உங்கள் voice is very recording ready. Karthik இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி not lot of tones are very mic friendly. You have one of those very mic friendly voices.
இப்போ அதுக்கு நான் வந்து சீனி பானி, அதாவது ப்ரௌன் சுகர்
அந்த லாஸ்ட்ல ஒரு சங்கதி ஒன்று போட்ட, அது வந்து லைட்டாக அப்படி யாரும் கண்டுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது, அதே மாதிரி ஒரு லெக் கிளான்ஸ் ஒன்று அப்படி திறந்து விட்டுற மாதிரி ஒரு ஸ்லைட்டாக ஒரு லெக் கிளான்ஸ் வந்து it was a brilliant performance.
வந்து அதுவும் வந்து இயற்கையான ப்ரௌன் சுகரை கருத்த சீனி என்று சொல்லுவேன்னு, கரும்பு சீனி என்று சொல்லுவேன்னு.
I am very happy with Sabesan what you have done.
இது வந்து
எனக்கு வந்து இது ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ். சீனியர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துருவோம்.
உங்களுக்கு வந்து இயற்கையானது.
கண்ணுமணியே கண்ணுமணியே
இதில் வந்து நீங்கள் சுகர் ஆக்களும் குடிக்கலாம் விரும்பினது, விரும்பிய மாதிரி.
லட்சணா சபேசன் கலக்கி புட்டீங்க, சொக்க வைக்கும் பாட்ட பாடி அசத்தி புட்டீங்க, ஆட்டம் போடு
ஆனால் இதில் வந்து உங்களுக்கு ஒரு 2-3 இப்படி கரண்டியைத்தான் நீங்கள் விட்டு கிளாஸுக்குள்ளே தண்ணி விட்டு
ஆட்டம் போடு சந்தோஷமே சரிகமப இது கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்.
குடிக்க போறீர்கள். அதோட ஒரு பாதி தேசிக்காயும் புழிஞ்சு விட்டு குடிச்சிடலண்டா அந்த மாதிரி. சில பேருக்கு உப்புத்தன்மை வேணுமென்றால் நீங்கள் கொஞ்சம் உப்பும் போடலாம். இது வந்து உப்பு இல்லாமல் இப்போ செய்திருக்கிறோம். சரி, தொடர்ந்து பாருங்க. நான் பானியை காய்ச்சுற விதத்தை
நிறைய பேருக்கு டக்குன்னு வாங்குறது பரிசு. எனக்கு இது பரிசு மேம்.
இது வாங்குறது பெருசு இல்ல.
வந்து கலர் எல்லாத்தோடையும் உங்களுக்கு காட்டுறேன்.
அண்ட் இன்னைக்கு இன்னும் ஸ்பெஷல் ஏன்னா இங்க நிறைய பேர் நான் செட்ல பார்த்தவங்க எல்லாம் நாங்க சபேசனுக்காக வந்தோம், சபேசனை பாக்குறதுக்காக வந்தோம் அப்படின்னாங்க.
ஓகே,
அதனால உங்க ஊர் மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க.
அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம்.
சபேசனுக்கு நீங்க ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துட்டீங்க.
பாருங்க,
ஏன்னா நீங்க இருக்கீங்க சபேசனுக்காக அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை ஊட்டும் விஷயமாக இருக்கும்.
இன்றைக்கு நான் ஒரு
சபேசா உங்க ஊர் மக்கள் கிடையாது.
பானி காய்ச்சுறேன். வந்து அதுக்கு பேர் வந்து மதுபானம் இல்லை, மாதுபானி என்று சொல்கிற நல்ல எனர்ஜி, ஆம்பளைகளுக்கு விசேஷமானது, குடிமகன்களுக்கு விசேஷமானது.